அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் இப்போ எல்லாரும் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த இந்த combined technical services examination diploma and ITI லெவலுடைய தேர்வு முடிவுகள் வந்து மார்ச் 31க்குள்ளே வெளிவரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வெளிவரலையே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்குள்ளே வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மார்ச் முடியலை, இன்னும் 2 நாள் இருக்குது, 30, 31. கவர்மெண்ட் ஹாலிடேயில் ரிசல்ட்டு வருமா அப்படின்னா அப்படிலாம் வெளி வந்திருக்கு, அது நமக்கே தெரியும் பல தருணங்களில். இன்னைக்கு கூட வெளிவரலாம். இந்த ரிசல்ட் வந்து மார்ச் மாதம் வெளிவரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய இந்த செலெக்ஷன் ஷெடியூலில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் இன்னும் மார்ச் மாதம் போட்டுருக்காங்க, இன்னும் அவங்க மாற்றலை. இன்னைக்கு அதாவது 18/3 வெளியானது, அடுத்ததை அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான காரணம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொன்று வந்து நாளைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு கூட ரிசல்ட் வெளியே வரலாம். ஓகேங்களா? இப்போ ரிசல்ட்டு வெளிவரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, அது இல்லைன்னு இல்லை. அவங்க அஃபீஷியல் உடைய டேட்டாவில் இன்னும் மாற்றாமல் இருக்காங்க. ஸோ அதனால ரிசல்ட்டு வெளிவரலாம். அது ஏன் வெளிவராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 காரணம். இந்த காரணங்களுக்காக அது வெளிவராமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்று வந்து இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு 3 படிப்பு படித்தவங்களும் இந்த தேர்வு எழுதுனதுனால, இந்த டிப்ளமோ படித்தவங்களுக்கும் ஐடிஐ படித்தவங்களுக்கும் ரேஷியோ ஒரு கோட்டா ரோட்டாவோ அல்லது ரேஷியோ முறையில் போஸ்டிங் போடணும்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அவங்க கொடுத்த அந்த ஆர்டரில் நீங்கள் வந்து ரிசல்ட் எந்த அடிப்படையில் நீங்கள் ரிசல்ட்டு போட போகிறீங்களோ அதை நீங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் ரிசல்ட்டை போடணும் அப்படின்னு வந்து கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. மார்ச் முதல் வாரத்தில் நீங்கள் எனக்கு அந்த இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அந்த ஆர்டர் காப்பியை நான் உங்களுக்கு பல முறை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது ஒரு காரணம். ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சி வந்து எந்த பேசிஸில், அதாவது ரேஷியோ அடிப்படையில் போஸ்டிங் போடுறாங்களா, இல்லை ரேஷியோ அடிப்படையில் போஸ்டிங் போடாமல் யார் மார்க் அடிப்படையில் ஃபஸ்ட் இருக்காங்களோ அந்த அடிப்படையில் போஸ்டிங் போடுறாங்களா அப்படின்னு அவங்க டிஎன்பிஎஸ்சி வந்து கோர்ட்டுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கோர்ட் வந்து ரிசல்ட் போடுறதுக்கு அவங்க இது கொடுத்துருப்பாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து கோர்ட்டுக்கு அந்த இது அனுப்பிச்சாங்களான்னு தெரியல. இல்லை கோர்ட்டுக்கு போய் கோர்ட்லேருந்து பர்மிஷன் இன்னும் தரலையா அவங்களுக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. இது குறித்து எந்த அப்டேட் இன்னும் வரலை. இது ஃபர்ஸ்ட் காரணம். செகண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம், உங்கள் அனைவருக்குமே தெரியும். 2023 ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்டிங் எடுத்தாங்க இல்லையா? அதில் 2 கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்க போக 3வது கவுன்சிலிங்கில் எடுத்து அந்த ஆர்டரில் யார் இருக்காங்களோ அவங்கள ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றம் வழக்கு போட்டிருக்காங்க. நம்மளோட வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அப்போ 2023 ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களில் 200க்கு அதிகமான பேர் ஏஇ பாஸ் பண்ணனால அந்த 200 பேர் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதனால அந்த போஸ்ட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க ஜாயின் பண்ணாமல் அப்படி நின்று போச்சு. அப்போ ஜாயின் பண்ணாத அந்த போஸ்டெல்லாம் வேக்கண்ட்டாக எடுத்து அடுத்த அந்த ஜாயின் பண்ணவங்க போக மீதம் உள்ளவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த கவுன்சிலிங்கில் செகண்ட் கவுன்சிலிங் போக மீதி உள்ளவங்களை மூன்றாம் கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கும்போது டிஎன்பிஎஸ்சி வந்து இல்லை, கவுன்சிலிங்கில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா அது வேக்கண்ட்டு தான் காமிக்கும். அப்படிங்கும்போது வேக்கண்ட்டுன்னு காமிக்காது, அது ஃபில்லப் ஆயிரும் காமிச்சிரும். ஃபில்லப்பான ஒரு வேக்கண்ட் எப்படி டிஎன்பிஎஸ்சி அங்கே ஃபில்லப் பண்ணுவோன்னு சொல்லி அவங்க சொன்னனால நீதிமன்றங்களில் போய் வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கினுடைய வாதங்களில் கடந்த 10 நாளைக்கு முன்னால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது மூன்றாம் கவுன்சிலிங்கில் வந்து தேர்வு செஞ்சுட்டு தான் அந்த ஹியரிங்கில் வந்து அவங்க சொன்ன வாதங்கள் என்ன அப்படின்னா, அதாவது இந்த 2023 ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டில் இந்த கவுன்சிலிங்க்கு அடுத்து இருக்காங்க இல்லையா, ஃபில்லப் பண்ண மூன்றாம் கவுன்சிலிங்கில் வச்சு நீங்கள் தேர்வு செய்தது போக தான் இந்த ரிசல்ட்டை வெளிவரணும் அப்படின்னு சொன்னதா அப்படின்னு அதனால வந்து அவங்க வெயிட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. புரிஞ்சுங்களா? ஸோ பழைய ஏற்கனவே நடந்து முடிந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் அந்த 200 போஸ்ட் போச்சு இல்லைங்களா, ஏஇ பாஸ் பண்ணவங்க, அந்த போஸ்ட்டை கவுன்சிலிங் 3 வச்சு எடுத்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இந்த ரிசல்ட்டை விடுவாங்க. அதனால தாமதமாகலாம். புரிஞ்சுங்களா? ஸோ ஒன்று வந்து என்ன அப்படின்னா, டிப்ளமோ ஐடிஐ பிஇ இதில் வந்து இந்த ரேஷியோ அடிப்படையில் போஸ்டிங் போடுறதுக்காக தாமதமாகலாம். அப்படி இல்லை அப்படின்னா 22ல அந்த 22, 23 நடந்த ஃபீல்டு சர்வே டாஸ்மன் எக்ஸாமில் வேக்கன்சியாக உள்ள போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இந்த போஸ்ட்டை நீங்கள் வந்து ரிசல்ட்டை வெளிவரணும்னு வெளிவரணுங்கிறதுக்காக காலியாக அந்த டிஎன்பிஎஸ்சி வந்து அதை வந்து ஸ்லோ பண்ணலாம். ஆக மொத்தம் வந்து இந்த ரிசல்ட் எப்போ வெளிவரும் அப்படின்னா, மார்ச் மாதம் இதில் டிஎன்பிஎஸ்சி வந்து அதெல்லாம் முடியாது, நான் ரிசல்ட்டை இப்போ விடுறேன் அப்படின்னு நினச்சா விடலாம், யாரும் வந்து கேட்க முடியாது. ஸோ மார்ச் 31க்குள்ளே ரிசல்ட் வருமானா, ரிசல்ட்டு டிஎன்பிஎஸ்சி நினச்சா கண்டிப்பாக வெளிவரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை வராமல் போனால் நான் சொன்ன இந்த ரெண்டு காரணத்தை தவிர வேறு காரணம் இருக்க முடியாதுங்கிறது தான். ஸோ அப்போ இன்ன வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி உடைய அஃபிஷியல் அப்டேட் என்ன அப்படின்னா, ரிசல்ட் வந்து இப்போ கூட வரலாம், நைட்டு வரலாம், இல்லை நாளைக்கு காலைல வரலாம், இல்லை நாளைக்குள்ளே வரலாம். ஏன்னா ஞாயிறு திங்கள் கவர்மெண்ட் லீவு, வராமல் போயிடுமா அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு முழுவதும் இருக்குது. அப்போ ரிசல்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டாங்கன்னா வெளியிடலாம். ஒருவேளை இந்த மார்ச் முடிஞ்சு வரலை அப்படின்னா நான் சொன்ன அந்த ரெண்டு காரணம் தான். இதை தாண்டி வேற ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லை. மூன்றாவது கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, மூன்றாம் கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணும்போது அது ஏற்கனவே வேக்கண்ட்டாக இருந்த 200 போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுவாங்க. அப்படி ஃபில்லப் பண்ணும்போது இந்த எக்ஸாமில் ஆடான ஃபீல்டு சர்வே டாஸ்மன் வேக்கன்சி குறையும். அதனால ஏற்கனவே வெளியான அந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இந்த ரிசல்ட்டை வந்து அவங்க வெளியிடுவாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ மூன்றாவது கவுன்சிலிங் இல்லைன்ட்டா பிரச்சனையே இல்லை, இவங்க வந்து ரிசல்ட் வெளியிட்டுருவாங்க. இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ண முடியாது, நான் வந்து ரேஷியோ ஃபாலோ பண்ண முடியாது, யார் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கோ அது டிப்ளமோவோ பிஇயோ ஐடிஐயோ நான் அந்த ஆர்டரில் தான் நான் ரிசல்ட்டு போடுவேன்னு சொல்லி அவங்க டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்டு வெளியிட அதிக வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் மார்ச் முடியணும். மார்ச் முடிய இன்னும் 3 நாள் இருக்குது. 29, 30, 31 இருக்குது. கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது இல்லைங்கிறது அடுத்த பட்சம். இந்த மார்ச் மாதம் முடியறதுக்கு இன்னும் 3 நாள் இருக்குது. ஸோ 3 நாள் வரையும் நான் வெயிட் பண்ணுவோம். ரிசல்ட்டு எப்போ வேணால் வரலாம். சப்போஸ் வராமல் போச்சுன்னா நான் சொன்ன காரணம் தான். அதனால கண்டிப்பாக கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்டு வந்து diploma IT level result வந்து மார்ச் 31க்குள்ளே வெளிவரும். அப்படி வெளியே வர இன்னும் வெளிவரலையே அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களாம் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். Thank you.